வணக்கம், welcome to Bank Steps. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
Bank ல Deposit பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய சில வழிமுறைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு கேஷ் கட்டும்போது நிறைய பேருக்கு எந்த கவுண்டரில் கட்டணும்னே தெரியாது. நம்ம தப்பான கவுண்டரில் போய் ரொம்ப நேரமாக க்யூவில் நிற்போம். அப்போ தான் சொல்லுவாங்க கேஷ் கவுண்டரில் போய் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கேஷ் கவுண்டர் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. மோஸ்ட்லி கார்னர் பிளேஸில் தான் இருக்கும். Either left corner or right கார்னரில் தான் இருக்கும். சேஃப்டி மெஷர்ஸ் நிறையா இருக்கும். கிளாஸ் கவுண்டர் ஆர் கம்பி போட்டு ஒரு கவுண்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் கேஷ் கவுண்டர்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு டேரெக்டாக போய் அந்த க்யூவில் நிற்கலாம். ஸோ நம்ம டைம் ரொம்ப சேவ் பண்ணலாம்.
சில பேருக்கு டவுட் வரும், எந்த செலான் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணுறதுன்னு தெரியாது. சில பேர் மாற்றி எடுத்துருவாங்க. பணம் எடுக்க வேண்டிய செலானை போய் கேஷ் டெபாசிட் ஃபில் பண்ணிட்டு கவுண்டரில் போய் நின்றுடுவாங்க. அங்கே போனால் அவங்க நம்மளை ரிட்டர்ன் பண்ணி கரெக்டான செலான் கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் இருக்கும். சின்னதாக ஒரு ட்ரிக் சொல்கிறேன். என்னன்னா, ஒயிட் கலர் செலான் தான் கேஷ் டெபாசிட் பண்ண வேண்டிய செலான். நிறைய கலர்ஸில் செலான் இருக்கும். லைக் டிடி செலான், வித்ட்ரா செலான், இந்த மாதிரி நிறைய செலான் இருக்கும். ஒயிட் கலரில் என்ன செலான் இருக்கோ அதுதான் கேஷ் டெபாசிட் பண்ணுற செலான்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி ஃபில் பண்ணி கேஷ் டெபாசிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் டெஸ்க் இல்லாத பட்சத்தில் ஃப்ரண்ட்டில் கேட்டாலே செலான் கொடுத்துருவாங்க.
எந்த விதமான அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்ட போகிறோன்னு இருக்குது. வரிசையாக ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. SB account, loan account, RD account, credit card account, overdraft, current account, இந்த மாதிரி 4-5 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம வந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் கட்டுறோங்கிறத கிளியராக செலானில் டிக் பண்ணி மென்ஷன் பண்ணணும். மோஸ்ட்லி எல்லாரும் பணம் கட்டும்போது எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு தான் போடுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் மந்த்லி ஆர்டி கட்டிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஆர்டி ஆப்ஷனை டிக் பண்ணணும். சில பேர் கிரெடிட் கார்டுக்கு உரிய பேமெண்ட்டை பேங்க்ல கட்டுவாங்க. ஸோ அவங்க கிரெடிட் கார்டு ஆப்ஷனை டிக் பண்ணிட்டு கிரெடிட் கார்டு மேல இருக்கிற 16 நம்பர்ஸை அக்கௌண்ட் நம்பரா காலம்ல எழுதணும். இந்த மாதிரி டிக் பண்ணினாதான் கேஷ் டெபாசிட் பண்ணும்போது எதுல பணம் கட்டுறோங்கிறத அவங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க. அப்புறம் நமக்கும் ஈஸியா வேலை முடியும்.
செலான்ல முக்கியமா என்னென்ன ஃபில் பண்ணணும்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எஸ்பி அக்கௌண்ட்டா லோன் அக்கௌண்ட்டாங்கிறத டிக் பண்ணியிருப்போம். அதுக்கு கீழே பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ்ல பணம் கட்ட போற அக்கௌண்ட்டோட அக்கௌண்ட் நம்பரை எழுதணும். நெக்ஸ்ட் அக்கௌண்ட் ஹோல்டர் நேமை கண்டிப்பா எழுதணும். ஃபோன் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு டவுட் வரும், அதுல யாரோட ஃபோன் நம்பர் எழுதணும்னு தெரியாது. பணம் கட்டுறவங்களோடதா அல்லது அக்கௌண்ட் ஹோல்டரோடதான்னு தெரியாது. யாரு வந்து பணம் கட்டுறாங்களோ அவங்க ஃபோன் நம்பர் தான் எழுதணும். ஏன்னா ஃபியூச்சர்ல ஏதாவது பிரச்சனைனா, லைக் அக்கௌண்ட்ல பணம் ஏறலை, பணம் கூட இருக்கு, குறைச்சலா இருக்கு அப்படின்னா இவங்க ஃபோன் நம்பருக்கு தான் பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்கன்னு நம்பர்ல தெளிவா எழுதணும். பக்கத்துல வேர்ட்ஸ்லயும் எழுதணும். சில பேருக்கு இங்கிலீஷ் தெரியாம தப்பா எழுத வாய்ப்பு இருக்கு. அதனால தமிழ்ல எழுதினாலும் எல்லா பேங்க்லயும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
செலான் ஃபுல்லாகவே தமிழில் ஃபில் பண்ணினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடைசியாக ரைட் சைட் கார்னரில் அவங்க சைன் போடணும். இந்த மாதிரி தெளிவாக ஃபில் பண்ணினா ஈஸியாக வேலை முடியும்.
நன்றி. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.